நான் இன்றைய பாமுக பொருட்கள் செல்வி வித்யாங்களுக்கும் அனைத்து பாமுகர்களுக்கும் கலைவாணி முன்னோர்களுக்கும் அதிபருக்கும் வணக்கம். இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரியது ஐயாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆக்குமா. பாலை பாலை நன்றாக காய்ச்சி தேன் விட்டு குடித்தால் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பாலை பாலை மரத்திலிருந்து பல உபகரணங்கள், பழங்கள், பூக்கள் என்று எடுத்து அதை பாவிப்பார்கள். உபகரணங்கள் சொல்கிற பாலை மரத்தில் கதிர மேசிகளை எல்லாம் செய்வார்கள்.
ஆமா.
பாலை பாலை கொடி பாலை கொடி தாவர மூலிகளாக இருக்கின்றது. பாலையில் அந்த கணக்க பே பேரோடு இருக்கின்றது, மூலிகைகள் இருக்கின்றது.
ஆ.
பாலை பாலை மீன் மிகவும் மிகவும் சுவையாகவும் இருக்கும், விலையும் கூடியதாக இருக்கும்.
ஆம்.
பாலை நிலம் என்பது குறிஞ்சி மலை நிலமும் முல்லை மலமும் இருக்கிறபடியே அது மழை நின்று வறண்டு போகிற இருக்கிற இடத்தை தான் அது பாலை பாலை என்று சொல்கிறதாம். அந்த வறண்ட நிலத்தை தான் அந்த பாலை நிலம். பாலை பண்
மண மணலும் மணல் சார்ந்ததும்.
மணலும் முல்லை மலமும் முல்லை நிலமும் குறைந்த மலை மலை நிலமும் மழையின்றி வறண்டு போகும் பா பாலை நிலமாக காணப்படும் மாறுமா. பாலை பாலை பண் என்னும் பாடல் யாழ் பெரும் ப பண்ணாக உள்ளது. பாலை பண்ணுன்னு ஒரு பதம் இருக்குது.
பண் ஆமாம்.
அதில் யாழில் பெரும் பண்ணாக உள்ளது. பாலை யாழ் என்றும் ஒன்று இருக்கின்றது. பாலை யாழ் என்றும் ஒன்று இருக்கின்றது.
ஓகே.
பாலை அதிக வெப்ப காலங்களில் வெம்மை அதிகமாக இருக்குது. அந்த வெம்மையாக இருக்கிற அந்த வெப்ப வெப்ப காலங்களில் அந்த வெம்மையாக இருக்கும், அது சூடாக இருக்குமா அந்த பாலை. குழந்தைகளை பாலை என்ற ஒரு பருவத்தையும் சொல்லி அழைப்பார்கள். மற்ற பாலை பூ என்று ஒரு ப ஒரு வகை பூ உண்டு. பாலை பழமும் மன்னார் மடுப்பகுதிகள் மிக அதிகமாக இருக்கும்.
ம்.
அவ்வளோதான் பாலையை பற்றி.
நன்றி நன்றி. வே- வேறு நகுலவதி அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் அவர் எதுக்கு வ-
அவள் பதிஞ்சிருப்பா சிலவோட பால்
அதான் பார்க்கிறேன் பாருங்க.
பதிஞ்சுதான் இருக்கிறவ அவ.
நானும் ஒருக்கா பாலையை சொல்லிக் கொள்கிறேன்.
ஆ சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அஹ் பாலை என்றது நிலத்தை குறிக்கும், பாலை நிலத்தை குறிக்கும். அஹ் பாலை பண் என்று சொல்லி ஒரு பண்ணம் இருக்கிறது பாட்டு பாடுவதற்கு.
ஆமாம்
ம்
அஹ் அதே போல அஹ் பாலை காய்ச்சி சீனி போட்டுன்னு சொல்லி பாடினாங்க. அதான பாலை என்ற சொல்லு வாரபடியால பால் என்ற சொல்லுத்தான் அது.
ஆமாம்.
அஹ் நிறைய இடது பாலை என்றது மரம், மரத்தை குறிக்கும். பாலை மரம் என்று ஒன்று இருக்கிறது. அஹ்
ம்
ம்.
வேற இன்னொன்றும் பாலையை குறிக்கிறது. என்னது?
கொடி கொடி
பாலை கொடியா? கொடி மரம் இருக்கா?
கொடி கொடியும் இருக்கு பாலையில்.
ஓகே, நான் அந்த பாலை நிலத்தை
அது நான் மூலிகைகளை மூலிகைகளில் வர்றது மூலிகை
பாலவன் பாலவன சோலை படம் ஞாபகம் இருக்கா?
தெரியாதுங்க, என்ன தெரியாது.
படம் வந்திருக்கு.
அப்படி ஒரு படம் இருக்கா?
ஆமா, பாலவன சோலை.
Okay okay.
கார்த்திக் யாரோ நடிக்கவே ஞாபகம் இல்லை, பார்த்திருந்தோம்.
ஆஹ் கருத்து
யாழ் இருக்கு, யாழ் உண்டு பாலையில் ஒரு பேருடைய யாழ்.
பாலையாழ், பாலை மரத்துல செய்தபடியால அந்த யாழுக்கு அந்த பேர் வந்ததுங்க.
அதுதான் பாலை யாழ்.
ஆமா, பாலையாழ் என்று.
ம்.
பாலை மரம்ன்றது நல்ல ஒரு இறுக்கமான மரம்ங்க. தள எங்களுக்கு தளபாடங்கள் கட்டில்கள் செய்யறதுக்கு அதிகமாக பயன்படும் மரம் அந்த பாலை மரம்.
தளவாடங்கள் செய்கிறது.
நல்ல ஒரு வைரமான மரம் அந்த மரம். காடுகள்ல கூடுதலா வளர்றதுன்னு சொல்லி அறிஞ்சிருக்கிறேன், படிச்சிருக்கிறேன், தெரிஞ்சிருக்கிறது.
ம். ஆமாம், பாலை மரம் மரம் விவரணங்கள் வீட்டு தளவாடங்களுக்கு உபயோகப்படுறது பாலை மரம்.
ஆமா ஆமாம். ஆஹ் மிக நன்றி. இதுல பாலை என்ன சொல்லி வித்தியாசமான கருத்துக்கள் நிறைய வாரபடி என்னால நான் அதை சொல்லிக்கினேன்.
ஆமாம்.
மிக்க நன்றி. நான் வேலையில் நிற்கிறதால கேட்டுக்கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. ஆஹ் பார்ப்போம். இவற்றை இருக்கு ஒரு சொல். ஆஹ் ஒரு சொல் பால். அக்கா ப- சத்தம் பெருகுதா?
இல்லை,
ஓம் ஓம் வருது வருது.
ஓகே,
எங்க வருது சத்தம்? இப்ப இப்ப வரையில நீங்க திராவுங்க.
நீங்க சத்தம் வருதுன்னு கேட்டீங்க, நான் சொன்னேன் சத்தம் வருதுண்டு.
இல்ல இப்ப கேட்டவா? இப்ப
பாருங்க
இப்ப வரையில இவ ஓபன் பண்ணி
வா பாருங்க பாருங்க பாருங்க, நான் அதைத்தான் கேட்டு.
ஆ இப்ப என்ன இதுக்கு சத்தமான அந்த ப்ரோக்ராம் சத்தமா?
பொறிச்சொல் பொறிச்சொல்லை பற்றி
ஓம் ஓம் ஓம். இப்ப நான் போட்டேன். நான்
ஆ பாருங்க,
பாலை மரம், பாலப்பழம் என்று சொல்லுவோம். பாலை.
ஓ இப்ப வருது.
இப்ப வருது.
அதே போல
திருப்பி திருப்பி போடுறோம் பாருங்க. இப்பொழுது இணைந்து கொள்கிறார் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது பொறிச்சொல் பாலை. பாலை பாலை பாலை. நாம் பாலை காய்ச்சி தயிராக்குவோம், பாலை காய்ச்சி தேநீர் ஊற்றுவோம். பாலை மரம் ஒரு கொடி, பாலை வந்து ஒரு கொடியாகும், அது ஒரு மரமாக இருக்கிறது. பாலை மரம், பாலப்பழம் என்று சொல்லுவோம் பாலை மரத்திலிருந்து. அதே போல பாலை மீன் என்ற ஒரு மீன் வகையும் இருக்கிறது, பாலை மீன் என்று சொல்லுவார்கள். பாலை பாலை. அதே போல ஐவகை நிலங்களில் ஒன்றான பாலை நிலமும் இருக்கிறது. அதே போல பாலை பூ, மற்ற புனர்பூச நட்சத்திரத்தையும் பாலை என்று சொல்லுகிறது அகராதி. யாழ் குறிஞ்சியும் அதாவது பாலை நிலமும் பிரிந்த முல்லையும் பிரிவதையும் இந்த பாலை என்று சொல்லிக் கொள்கிறது அகராதி. அகராதி சொல்லாக பாலை முல்லை குறிஞ்சி வந்து பிரிதலை சொல்லுகிறது. மற்றது வந்து புனர்பூச நட்சத்திர நாளை சொல்லுகிறது. மற்றது சிவசக்தி, அதாவது சிவனும் பார்வதி தேவியும் சரி பாதியாக இருப்பதை சிவசக்தி என்று சொல்லுவார்கள். அதனையும் வந்து பாலை என்று பொருள் பதம் வருகிறது. பாலை பாலை. நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்து யார் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் யாராவது பொறிச்சொல்லுடன் இணைந்து கொண்டால் சரியா வந்து பத்மினி, நீங்கள் காலை வணக்கம் பத்மினி.
வணக்கம் அனைவருக்கும். வணக்கம் செல்வி நித்யானந்தன் அவர்களே. நான் பத்மினி கமலாந்தன். நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். எனக்கு ஆஹ் பால இந்த ஒரு பாரதியார் பாடுற பாலை காய்ச்சி என்ற ஒரு பாடு வருது. ஆற வச்சேன் என்னொண்டு.
என்ன என்ன சொன்னீங்க? என்ன சொல்றீங்க விளங்க இல்ல
இந்த பாலை இல்ல பாலும் அதுக்கு ஒரு அர்த்தமா வருமா? பாலை காய்ச்சி அப்படி
எனக்கு. நீங்க சொ என்ன சொல் சொல்லு கேக்குறீங்க? என்ன கேக்குற அஜயாக்கா?
பாலை காய்ச்சி என்று யாரு பா அந்த பழு வருமாண்டு கேட்கிறா. பாலை காய்ச்சி பாலை காய்ச்சி சீனி
பாலை காய்ச்சி ஆற வச்சு என்ற ஒரு
பாலை காய்ச்சி சீனி போட்டுன்னு பாட்டு இருக்குல்ல.
சீனி போட்டது இல்ல
ஆ சீனி போட்டு
பாலை காய்ச்சி சீனி போட்டு பக்குவமா
இல்ல பாலை காய்ச்சி ஆற வச்சு என்று சொல்லி
ஆ தெரியல
பாலை காய்ச்சி ஆற வச்சு
பாட்டு. பாலை காய்ச்சி ஆற வச்சு என்ன பூனை பூனை குடிக்க
மறந்து போறேன். உண்டு இன்னொன்று இருக்கு
பாலை காய்ச்சி சீனி போட்டு ப அம்மா ஆத்தி தருவா அம்மாண்டு ஒரு பாட்டு இருக்குல்ல.
ஆ தெரியும்.
ஒரு பாட்டு எனக்கு.
அது சும்மா
ஓ பாலை காய்ச்சி என்றது வருகிறது. அது கட்டாயம் தியானம் நான் சொன்ன மாதிரி. மற்ற பாலே ஒன்றும் வேற ஒன்றும் வரையிலே எல்லாம் சொல்லிட்டினா.
தெரிய ம்
அனைவருக்கும் நன்றி.
நான் பாலை காய்ச்சியே என்ன பாட்டுன்னு பார்ப்போம்.
சீ பாலை காய்ச்சி சீனி போட்டு பக்குவம்.
பாலை காய்ச்சி ஆற வச்சேன் குடிக்க முடியலையோ
இல்லை
அப்படி
இல்லை இல்லை சரி. பாலை காய்ச்சி சீ அது பாலை
இந்த சின்ன பிள்ளைகள் பாடுறது.
பாலை காய்ச்ச பாடல் குறிப்பிட்டதோ தேடும்போது அது ஒரு பொதுவான பாடல் இல்லாம ஒரு குறிப்பிட்ட சில படத்தில இருக்கிறதா பசுவின் பால் சிறுவனுவால் என்று காய்ச்சுவது.
காய்ச்சி சீனி போ பாலை காய்ச்சி
ஆ
அப்படி இருக்கு ஒழிய அப்படி எனக்கண்டா நானும் கேள்விப்படேன்.
இல்ல, இப்படி ஒரு பாட்டு இருக்கு, பாலை காய்ச்சி சீனியோடு பக்குவமா இது அம்மா தருவான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, பிள்ளையர் படிக்கிறார்.
இல்ல, பாலை காய்ச்சி ஆற வச்சேன் ஒரு நான் நினைக்கிறேன்.
நான் தெரியல. நான் அந்த எனக்கண்ட அது ஏறு இல்லை மண்டையில இருக்கு இருக்கலாம், எனக்கு தெரியல அது இருக்குதோ தெரியல. சரி, மிக்க மிக்க நன்றி பத்மினி. நாங்கள் இப்பொழுது தினக்கவி ஜெயாக்கா, தினக்கவி வச்சிருக்கிறீங்களா?
போட்டு இருக்குது, அவன் பதிஞ்சிருக்கிறேன். இந்த சிவதர்சனுடைய எடுங்களேன், அவருடைய முதல் எடுத்துட்டு அப்புறம் என்னுடைய தாங்க.
ஓகே, இப்பொழுது தினக்கவியோடு இணைந்து கொள்கிறார் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள்.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி பதினொன்று சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. ஈகை இந்நாள் அறப்போர் புரிந்தான் அண்ணல் பார்த்தீபன் அவனிதான் பார்த்திட அனலிடை மெழுகானான். அந்த நல்லூரான் வீதியில் இரு ஆறு நாட்கள் இன்னும் நினைவினிலை. அறப்போர் புரிந்தான் அண்ணல் பார்த்தீபன் அவனிதான் பார்த்திட அனலிடை மெழுகானான். அந்த நல்லூரான் வீதியில் இரு ஆறு நாட்கள் இன்னும் நினைவினிலை. இந்திய ஆதிக்கம் அதை எதிர்த்திட எண்ணி ஊரெழு மண் உதித்தவன் உளத்தில் உதித்த ஈகையின் வித்தெடுத்து உயிர் விதை நாட்டினான். இந்திய ஆதிக்கம் அதை எதிர்த்திட எண்ணி ஊரெழு மண் உதித்தவன் உள்ளத்தில் உதித்த ஈகையின் வித்தெடுத்து உயிர் விதை நாட்டினான். ராசையா பார்த்தீவன் கரைந்தான் காற்றோடு, ராசையா பார்த்தீவன் கரைந்தான் காற்றோடு ஐந்து கோரிக்கை முன் வைத்தான் முயன்றான். ஈகத்தின் வழி இன்னும் ஈழத்தோர் நெஞ்சகம் வாழுகின்றான் வான் உயர்ந்து. ஈகத்தின் வழி இன்னும் ஈழத்தோர் நெஞ்சகம் வாழுகின்றான் வான் உயர்ந்து. நன்றி, வணக்கம்.
வணக்கம். தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் இரண்டாயிரத்தி அறுபத்தாறு ஜெயந்தி தியானேசன். தலை எழுத்து. புத்தகம் பல எழுத்துக்களுடன் அழகான வரிகளுடன் அமைதியாக படுத்திருக்கும். படித்து பட்டம் பெற்றான் ஆட்டம் போட்டு துள்ளுவான். புத்தகம் பல எழுத்துக்களுடன் அழகான வரிகளுடன் அமைதியாக படுத்திருக்கும். படித்து பட்டம் பெற்றவன் ஆட்டம் போட்டு துள்ளுவான். போத்தல் மேசையில் அமைதியாக உட்கார்ந்திருக்கும். குடித்தவன் ஆட்டம் போட்டு தலைநீளாக நிற்பான். போத்தல் மேசையில் அமைதியாக உட்கார்ந்திருக்கும். குடித்தவன் ஆட்டம் போட்டு தலைகளாக நிற்பான். பணம் அமைதியாக அலுமாரியில் இருக்கும். வைத்திருப்பவன் ஆட்டம் போட்டு ஆடம்பர வாழ்க்கையை
அக்கா நின்றுட்டு
அலங்காரமாக வாழ்வான். பணம் அமைதியாக பெட்டியில் இருக்கும். வைத்திருப்பவன் ஆட்டம் போட்டு ஆடம்பர வாழ்க்கையில் ஆட்டம் போடுவான்.
ஆடம்பரமான வாழ்க்கையில் வாழ்வான். பிணம் அமைதியாக பெட்டியில் உறங்கும். தூக்கிச் செல்வன் தெருமீதில் ஆட்டம் போட்டு சந்தி சந்தியாக தலைகளாக தலைகளாக நிற்பான். பிணம் அமைதியாக பெட்டியில் இருக்கும், உறங்கும். தூங்கி செல் தூக்கிச் செல்வன் தெருவீதியில் ஆட்டம் போட்டு சந்தி சந்தியாக தலைகால் தலைகீழாக நிற்பான். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. அடுத்து ஆ
காலை உற்சாக வணக்கம்.
இல்லை இல்லை,
அவ்வளவுதான். எங்க நேவிசக்கா அங்க போட்டீங்க? நேவிசக்கா நித்திரையோ இல்ல காணவில்லை என்றது. ஆ, ஆமாம்.
ராஜினியும் காண இல்லை.
சரி, இன்று இணைந்த தினக்கவி கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் நீங்கள் தட்டி கொடுக்க முனைந்தால் வந்து தட்டி கொடுங்கள். ஜியாக்கா அவர்களுக்கு ஜியாக்கா, ஏன் உங்களுக்கு இந்த சிந்தனை வந்தது? தலையெழுத்துல இப்படி திடீரென இப்படி போட்டீங்கள்?
சும்மா தலையில் தலைப்புகள் எடுக்கலாம் இருந்து பின்ன நான் சும்மா ஒரு ஆள் எங்கள் ரோட்டால் நேற்று த ஜீவ நாள் தான் தண்ணியை போட்டுட்டு அது ஆடிக்கொண்டு விழுந்தெழும்பி போச்சு. பின்ன அதை பார்த்துட்டு நான் நினைச்சு எழுதினேன் அந்த கவிதை.
ஓ, மிக சிறப்பு, மிக சிறப்பு. ஆஹ் சிவ சிவதர்சினி.
தலையெழுத்தை பற்றி தியானி சென்றிருந்தால் இங்கே தண்டு அவற்ற பார்த்திபன் திலீபன் திலீபன் நிகழ்வு இறப்பவற்ற தியாகத்தை பற்றி எழுதியிருந்தார் சிவசனி ராகன்.
ஆமாம் ஆமாம்
அவருக்கு வாழ்த்துக்கள்.
ஆமாம். மிக சிறப்பாக சிவதர்சினி, உங்களுக்கும் இந்த நேரத்தில் அதை நீங்களும் எடுத்து வந்து அதை மிக அழகாக கொடுத்திருக்கிறார். ஜியாக்கா, உங்களுக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஆஹ் யார் நேவி
வணக்கம் அனைவருக்கும். நான்
யார்?
நான் பத் பத்மினி கமலாந்தன்.
பாலண்ணாவா? பத்மினி சொல்லுங்கம்மா.
ஆம், இன்று கவிதை என்ன?
ஆமாம், தினக்கவி.
கவிதை கவிதை தந்த அஹ், சுதர்சினி ராகவன் அவர்களுக்கும் ஜியா நடேசன் அவர்களுக்கும் மிக்க நன்றியும் பாராட்டுக்களும்.
தினக்கவி
நன்றி. வணக்கம் அண்ணா. அண்ணா மியூட் மியூட் எடுங்க.
நான் குரல் அடைச்சதுல நீங்க என்ன ஆம்பளையா நினைச்சிட்டீங்க.
வணக்கம் ஈஸ்வரன் அண்ணா,
ஆ வணக்கம் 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 வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
கொஞ்சம் பாருங்க கொஞ்சம் பாருங்க. இது எல்லா இடமும் சிக்கலாத்தான் இருக்கு.
நீங்கள் மியூட் பண்ணிட்டு இருக்கீங்க, மியூட் பண்ணிட்டு கதைக்கிறீங்களா?
இல்லை, கொஞ்சம் பொறுக்க சொல்லி சொன்னார்.
ஓ ஓகே. நாங்க அப்ப வாசி பெரும்பு எறும்பையும் போட்டுட்டு எடுப்போம் அவரை.
இல்லை, அவர் சொல்ல இதை பற்றி இது கவியை பற்றி சொல்ல இருக்கிறார். பொறுங்களேன், அது முடியட்டும். முடிஞ்ச பிரவாசி பரம்ப போடுவோம்.
இல்ல அப்புறம் ஒரேடியா தட்டி கொடுக்கட்டுமே எல்லாத்தையும் கேட்டுட்டு. காணே இல்லையா? ஆ, அவர் ரெண்டு பேர் தானே வாரவே பிள்ளைகள்.
செட் பண்றார் போலோட.
ஓ, ஆ
அல்லாட்டி இப்ப ஜூமுக்கு போறார் போல. இல்ல வந்தவர்.
இல்ல இல்ல வந்தவர் தானே அண்ணா.
ஓமா ஓமா.
அண்ணா சரியா அண்ணா?
கொஞ்சம் கொஞ்சம்
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம், கேக்குதோ?
ஓ,
ஆமாம் ஆமாம் ஓகே.
ஆ, ரைட் ரைட்.
கொஞ்சம் பொறுக்க சொல்லி சொன்னவர் அதான்.
எதை எதை பற்றி கூற பால பாலவனத்தை கூற.
ஆ சரி சரி. ஆ, தினக்கவி வந்திருந்தது காலையில் இதுவரை நிகழ்ச்சியும் வந்திருந்தது.
ம் இந்த ஒரு தெளிவாக குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் இந்த ஐவகை நிலங்கள் தான் எங்கட இலக்கியங்கள்லையும் பழைய காலத்து இதுகள்லையும் இடம்பெற்ற ஐவகை நிலங்கள்.
ஆமாம் நிலங்கள்.
அதுல முல்லையும் குறிஞ்சியும்,
ம்.
அதாவது காடும் காடு சார்ந்த இடமும், குறிஞ்சி வந்து மலை, மலையும் மலை சார்ந்த இடமும் வறட்சியால ஒரு குளிர்மை இல்லாம வறட்சியால வாடிய அந்த பருவகாலத்தை பாலை என்று சொல்வது.
இல்ல, பாலை நிலம்.
ஐவகை நிலம்.
ஆமாம்.
இந்த வறட்சியால முல்லையும் குறிஞ்சியும் வறட்சியால காணப்படும் அந்த கட்டத்தில் இரண்டும் வறட்சியால ஏற்பட்ட அந்த நிலப்பரப்ப பாலை என்ன பாலை என்று கூறுவோம். இப்ப பாவன்னா இல்லைன்னா பால், அது வந்து பாலோ பால் பாலையோ பாலை, அந்த பாலை எடுத்து வாண்ட அந்த வாலை பிடித்து நாங்கள் பொறி சொல் சொல்வது எந்த அளவில் பொருத்தமோ நான் அறியேன். அது சரியா சரியோ பிழை என்பதை நான் நிச்சயிக்கவில்லை. அந்த அந்த பொருள் பால் என்ற சொல், அந்த நவுன், அந்த பேர் சொல் வினையாக வரும் பொழுதும் செயற்பாடாக வரும் பொழுதும் மாறுபட்டு வரும். ஆனால் அதன் மூலச்சொல் பால் தான்.
ம்
ஆனால் இங்கு வந்த சொல் பாலை.
ஆமா.
அதற்காக பாலை எடுத்து வா என்று கூறினான் என்று அந்த பாலை என்றத்தை இங்கு எடுத்து சொல்வது பொருத்தமா என்றதை நீங்க எல்லாருமா நாம் எல்லோரும் யோசிப்போம். அடுத்தது இன்றைய கவி இருவர் சிவதர்ஷினி ஜியா நடேசன் அவர்கள் கவி தந்தார்கள். அதாவது திலீபனின் ஈகை, ஈகையை பற்றி அந்த நல்லூரில் நடந்த நிகழ்ச்சி, நல்லூரில் விரதம் இருந்து இயற்கை எய்தினார். அந்த நிகழ்வு பற்றி, அந்த ஈகை பற்றி சிவதர்ஷினி கவி கூறினார்.
ஜியா நடேசன் அவர்கள் தலையெழுத்து, தலையெழுத்தா தலையெழுத்து என்ற தலைப்பில் கவி கூறினார். புத்தகம் அறிவால தலைவிரித்தாடும், மதுபோத்தல் வெறியால தலைவிரித்தாடும். உம் ஆஹ் அப்படி
அண்ணா.
ஒவ்வொரு பிணம் மட்டும் பெட்டியில் அமைதியாக தலைவிரித்தாடாமல் உறங்கி நீண்ட உறக்கத்தில் போகும் பிணத்தால் சாரி பணத்தால் தலைவிரித்தாடுவார்கள் அதிகாரப்பூர்வமாக. இப்படி தலைவிரித்தாடும் குணங்கள் தரும் பொருட்களை இதுகளை பற்றியும் உறங்கு நிலை பற்றியும் தலை விரித்தாடும் நிலை பற்றியும் தலையெழுத்து என்ற தலைப்பில் கவி தந்தார். இருவருக்கும் பாராட்டுக்களும் நன்றியும். எல்லோருக்கும் மீண்டும் வணக்கம் சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஈஸ்வரன் அவர்களே, இந்த பாலை என்று சொன்னா அதுல கருத்து இல்லை தான். ஆனா நாங்க அந்த சொல்வது வட்டார வழக்கு சொல்லுதுல பாலை காய்ச்சி சீனி போட்டன்னு ஒரு வசனம் இருக்குத்தானே.
ம்.
அது இதுல சீராவிட்டாலும் பதத்துக்கு இல்லாட்டாலும் நாங்கள் அதை சொல்றதை சொல்லி இருந்தோம். அது அவ்வளவுதான், அதுல கருத்து இல்லை.
ஆலோ இல்லை
கருத்து வந்து பாலா இருக்கும். பால் பாவன்னா மவ்வளவு இல்லனாவா இருக்கும்.
இல்ல, பாலை
இல்ல இல்ல
வராது.
பால் பாலை பாலை காய்ச்சி என்ன பால் காய்ச்சி என்ன நாங்க சொல்றோம் இல்லை தானே.
எல்லாம் ஒரே ஒரே
ஆமா ஆமா.
பாலை காய்ச்சி சீனி போட்டு குடிக்கிறோம்னு சொல்றது தானே.
பாலை.
அது வட்டார வழக்குல நான் கேட்கிறேன்.
அந்த வசனத்தை நான் பிழையா சொல்லவில்லை. பாலை காய்ச்சி குடித்தார்.
இல்ல பிள்ளை இல்ல, நீங்க சொன்னா சரி, அந்த இதுல கருத்துல வர இல்லையா?
நான் சொல்றதையும் ஒரு வசனத்தை சேர்த்துக் கொள்கிறேன். பாலை காய்ச்சி சீனி போட்டு குடிப்போம், பாலோடு தேனை சேர்த்து குடிப்போம்.
ம். ஆமா ஆமா,
பின்ன இந்த இடத்துல ரெண்டு இடத்துலையும் அந்த சொல் வேறுபட்டு வருது தானே.
வித்தியாசமா வருது. ஆமா.
ஆஹ் பின்ன அப்படி அப்படி ஒவ்வொரு செயலுக்கும் ஆயிரக்கணக்கில் சொற்கள் எடுக்கலாம். ஆனால் அது பொருள் அல்ல என்றதுதான் இந்த கருத்து.
ம்
ஆஹ்
அ- அண்ணா சொன்ன போல அதுவும் பால் காய்ச்சு என்ற சொல்லுதான் திரிவு திரிவு திரிவுபட்டு நாங்கள் பாலை காய்ச்சி என்று சொல்லுகிறோம் என்று தான் போட்டிருக்கிறது.
பாலை காய்ச்சி இறக்கி வச்சேன், பாலை காய்ச்சி பாலை காய்ச்சி இறக்கி வச்சேன் ஆறி கிடக்குதுன்ற சினிமா பாடலும் கிடக்கு தானே.
ஆஹ்
ம்
என்ன அது ஒவ்வொரு செயலுக்கும் அந்த அந்த நவுன் வந்து வேப்பாக மாறும் பொழுது எனக்கு அர்த்தங்கள் வரும். ஆனால் அர்த்தங்கள் பல வந்தாலும் பல சொற்கள் அல்ல.
ஆமா ஆமா ஆமா.
என்றதை குறித்தேனே ஒழிய பிழை கண்டுபிடிக்கவோ பிழையாக கூறுவதாக நினைத்தால் நான் அதற்கு பொறுப்பு அல்ல.
இல்ல இல்ல.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. இந்த பிள்ளைகளின் வாசிப்பரும்பு உரையரும்பு. இப்பொழுது வாசிப்பரும்பு முதல் வருகிற பத்மிகான் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பேர் அமீர்தன். வாசிப்பரும்பு நூற்றி இருபது. இங்க பாருங்க.